வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பதினொன்று நாள் ஒன்று வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
சுதந்திர தினத்தில் இந்தியாவின் பெருமை டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கலாம் ஜோதி மாணவர்களை இணைய வழியாக சந்திக்கிறார். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின நன்னாளில் தமிழகத்தில் கலாம் ஜோதி மூலம் ஏற்பட்டுள்ள கல்லூரி மாணவர்களின் எழுச்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி சந்திராயன் வெற்றி நாயகன் நல்லூர் வட்டத்தின் தமிழக ஆளுமைகளில் ஒருவரான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பல்வேறு கல்லூரிகளில் கலாம் ஜோதி கலந்துரையாடல் மூலம் கண்டறியப்பட்ட மாணவர்களை இணைய வழியாக சந்தித்து உரையாடவிருப்பதாக இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
புயலாக உள்ளம் தோறும் இந்திய அரசமைப்பு சாசனத்தை கொண்டு சேர்க்கும் தீவிர திட்டத்தில் நேற்றும் இன்றும் CARWA Confederation of Resident Welfare Association சந்திப்பு நடைபெறவிருக்கும் சூழலில் Nallorevattam வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க கார்வா அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு ராவ் அவர்கள் அரசமைப்பு சாசன முகப்புரையை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க அனுமதி வழங்கிய நிலையில் தாம் அரசமைப்பு சாசன முகப்புரையை படித்து விளக்கவிருப்பதாக திரு கோவர்த்தன் தெரிவித்தார். தென்காசி மாவட்ட பொறுப்பாளர் திரு காயாரோகன் அவர்கள் அரசமைப்பு சாசன முகப்புரை மற்றும் ஐம்பத்து ஒன்று ஏ இந்திய குடிமகனின் பதினோரு கடமைகளையும் ஃப்ளக்ஸ் செய்து தமது கடையில் மக்கள் பார்வைக்கு வைத்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் கண்டிப்பேடு ஊராட்சி ஒட்டன்தாங்கல் கிராம ஆரம்ப பாடசாலையின் தலைமை ஆசிரியரிடம் இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை மாணவர்கள் உறுதிமொழி ஏற்க ஏதுவாக வேலூர் மண்டல பொறுப்பாளர் திரு சிவக்குமார் வழங்கினார். தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தர்மபுரி ஊராட்சி ஒன்றிய செயலாளர் திரு சக்கரவேல் அவர்களிடமும் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களிடமும் நாளைய சுதந்திர தின விழாவில் பயன்படுத்துமாறு அரசமைப்பு சாசன முகப்புரை பிரதியை வழங்கினார். நாளை சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஈரோடு சுப்பிரமணிய நகர் குடியிருப்போர் சங்கத்தின் விழாவில் அப்பகுதி தூய்மை பணியாளர் திருமதி சுகன்யா அவர்கள் தேசிய கொடி ஏற்றவிருப்பதாகவும் அப்பகுதியில் வாழும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா அவர்கள் அதில் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் சுப்பிரமணிய நகர் குடியிருப்போர் நல சங்க தலைவர் தெரிவித்தார். லட்சிய பெற்றோர் துறை மாநில பொறுப்பாளர் லட்சிய ஆசிரியை ஜெகதீஸ்வரி திருப்பாச்சூர் அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களிடம் முகப்புரை பிரதியை வழங்கினார்.
சுதந்திர தின நன்னாளில் பொறுப்பான குடிமக்களாக சக்கரவர்த்தி நண்பர்கள். வேலூர் மாவட்டம் ஆசனாம்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ருத்ரமூர்த்தி தாமோதரன், பார்த்திபன், கோபாலகிருஷ்ணன் எஸ்ஐ, ஹரிதாஸ், சுரேஷ் பாபு, ஞானசேகர், ருத்ரமூர்த்தி, சுரேஷ் பாபு, ரமேஷ் கிருஷ்ணன், பிரகாஷ், நடராஜன், லோகநாதன், ரஞ்சித் ஆகியோர் இணைந்து ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை கல்வியை ஊக்குவிக்கும் விழாவாக நடத்துவதென்று முடிவு செய்து பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதல் மூன்று மாணவர்களுக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் எடுத்த பத்து மாணவர்களுக்கும் நினைவு கேடயம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்குவது, ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குவது, மாணவர்களின் வளர்ச்சிக்காக உழைத்த ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பது என்று திட்டமிட்டுள்ளதாக நல்லூர் வட்டத்தின் சுற்றுச்சூழல் களம் பொறுப்பாளர் திரு சக்கரவர்த்தி பெங்களூரிலிருந்து தெரிவித்தார். கல்வி ஊக்குவிப்பு விழாவுடன் இணைந்து இந்திய அரசமைப்பு சாசன முகப்புரை குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திரு சக்கரவர்த்தி உட்பட ஆசனம்பட்டு உயர்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்களின் இந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அவிநாசி நாச்சம்மாள் வித்யாவாணி பள்ளியில் மேலும் பத்து மாணிக்க மாணவர்கள். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி நாச்சம்மாள் வித்யாவாணி பள்ளியில் ஏற்கனவே ஆறு, ஏழு, எட்டு வகுப்புகளைச் சார்ந்த நாற்பது மாணிக்க மாணவர்களை மாணவர் கள மாநில பொறுப்பாளர் கௌதமம் கண்டறிந்த நிலையில் ஆகஸ்ட் பதிமூணு அன்று நல்லூர் வட்டம் பாலு அவர்கள் பத்தாம் வகுப்பு மாணவர்களிடம் செய்த கலந்துரையாடலில் பத்து மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டனர். அக்கலந்துரையாடலில் மாணவர்களாகிய நீங்கள் படிக்கும் காலத்தில் தலைமைத்துவத்தை வளர்த்து கொள்ள என்ன வாய்ப்பிருக்கிறது என்ற கேள்விக்கு ஒரு மாணவர் கூறியது, என்னுடன் பயிலும் மாணவர்கள் சிலரை ஒருங்கிணைத்து ஏதாவது ஒரு பயனுள்ள செயலை செய்வதன் மூலம் தலைமைத்துவத்தை நிரூபிக்க முடியும் என்றார். உடன் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா ஜோகராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். அப்பள்ளியில் ஏற்கனவே பதினொன்று புள்ளி பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் அமைதி கடை பிடிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் மாணிக்க மாணவர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மாணிக்க மாணவர்கள் தரிசன கலந்துரையாடல் நிகழ்வு ஆகஸ்ட் பதிமூன்று அன்று நடைபெற்றது. முதலாவதாக அரசு மேல்நிலைப்பள்ளி வடக்கு அரியநாயகிபுரத்தில் நடைபெற்ற கௌதம் அவர்களுடனான கலந்துரையாடலில் ஆறு மாணிக்க மாணவர்களும், தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் மற்றும் மூன்று மணி நேர அதிரடி சேவை பொறுப்பாளர் ஸ்ரீகணேஷ் அவர்கள் கலந்து கொண்ட நடுக்கல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினான்கு மாணிக்க மாணவர்களும், அதே பள்ளியில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுடன் கலந்துரையாடலில் சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ் ஐந்து மாணிக்க மாணவர்களையும் கண்டறிந்தனர். இந்த பயணத்தில் நெல்லை மண்டல பொறுப்பாளர் நெல்லை வெங்கட், திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர் பசுபதி மற்றும் டேவிட் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இன்றைய மூன்று கலந்துரையாடல்களில் நெல்லையில் இருபத்து ஐந்து மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டதாக நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் பசுபதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஆர்சிஎம் தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், தாசியா தொண்டு நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்திய மாபெரும் இரண்டு நாள் மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சாணிப்பூண்டி ஆர்சிஎம் தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், தாசியா தொண்டு நிறுவனம் ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச இருதய மற்றும் சிறுநீரக பரிசோதனை மருத்துவ முகாம் வேட்டவலம், புதிய சாணிப்பூண்டி ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இரு நாட்கள் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமிற்கு தமிழக சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி தலைமை தாங்கினார். முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் என்று கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் ஆனந்த் ஆரோக்கியதாஸ் தெரிவித்தார். பூங்காவில் பூக்கும் சமூக விழிப்புணர்வு. காஞ்சிபுரம் வேதாச்சலம் நகர் பூங்காவில் வாரந்தோறும் புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அப்பகுதியில் வாழும் லட்சிய ஆசிரியை உஷா அவர்கள் பூங்காவிற்கு வருபவர்களை ஒருங்கிணைத்து சமூக உணர்வை ஏற்படுத்தி வருகிறார். நேற்றைய சந்திப்பில் பிளாஸ்டிக்கை தவிர்க்கும் பொருட்டு அனைவருக்கும் மஞ்சப்பை வழங்கினார் என்பது சிறப்பு தகவல்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.